Hi, welcome to BMW family.
Hi, welcome to BMW family.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா,
இப்போ எங்கே போகிறோன்னா, எங்கே போகிறோம் பாமேக்கு?
அது வீடியோல சொல்லிட்டா, நேத்து வீடியோல அம்மாவுக்கு சாரி
ஆ
சாரி வாங்க பண்ண போ.
பர்ச்சேஸ் பண்றதுக்கு போறோம்.
பண்ணுறதுக்கு போகிறோம்.
ஆமாம்,
சூரத்கல்லுக்கு போகிறோம். சூரத்கல்
சூரத்.
சூரத்கால். ஆமாம்
ஆமா, அங்கே ஃபேமஸ்.
எங்கள் ஊர்லேருந்து, எங்கள் ஊர் வந்து காப்பு, காப்புலேருந்து உச்சிலா, உச்சிலாலேருந்து படைவுதுறை, படைவுதுறையிலேருந்து முழுக்கி, முழுக்கிலேருந்து சூரத்கல்.
அதெல்லாம் இருந்து
ஆமாம்
அங்கே போய் ஏதோ ஒரு புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
35 கிலோமீட்டர் பராக்.
ஆ
ஸோ அங்கே வந்து கல்யாணத்துக்கு ஏதோ வித்தியாசமான சேலையெல்லாம் விற்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தோம்.
சரி. ஆமாம்
அதை பார்த்துட்டு அங்கே போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
இப்போ ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி கொழுந்தியா இருக்காங்க.
ஆமாம், இங்கே இருக்கேன்.
மூஞ்சி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆ ஓகே, அவங்களும் வந்து கூட வராங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து பார்க்கறதுக்கு வராங்க.
ஆமா
வண்டியில் இடம் காலியாக இருக்குல்ல, நாங்களும் வரோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அவங்களும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், அதுக்குதான். ஆமாம், இல்லை பிடிச்சிருந்தா அவரு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
நபாவும் இமானும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ம்.
அவங்க ஸ்கூல்லேருந்து மத்தியானம் வந்துடுவாங்க ரிட்டன். இன்னைக்கு மத்தியானம் சும்மா வேறு, அதுக்கு முன்னாடி
ஆமா
ஆமாம், ஃப்ரைடே.
போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து திரும்பணும்.
ம்.
நாளைக்கு மேக்கு பறிச்ச, அதுக்கப்புறம் மத்தியானம் மேக்கு ஸ்ட்ரைட்டிங் பண்ணுறது எல்லா வேலையும் இருக்குங்க.
ஆமாம்,
இது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஃபுல் டே வித் பிஸி தான் நாங்கள்.
ஆமா
பிஸி, ஃபுல்லாக பிஸி.
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் இது மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. அந்த புது கடையில் என்ன சேலை இருக்குது கொஷின் மார்க். ஏன்னா இந்த மாதிரி சேலை வந்து தமிழ்நாட்டில் கிடைக்குமா அப்படின்றது கேள்விக்குறி தான்.
ம். ஆ,
ஆமா,
நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ஒன்று விலை கம்மியில், விலை ரொம்ப காஸ்ட்லியான சேலையை வந்து விலை கம்மியில் வாங்கலாம்.
கொஞ்சம் சீப்லேயே கிடைக்கும். ஆ, கம்மியிலே நல்ல மாடலு. மாடலு எப்படி வாங்கினேன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கம்மி இருந்துச்சுன்னா நானும் ஒன்று வாங்கிக்கிறேன்.
காட்டுறேன். நீனு ஒன்று வாங்கிக்கிறியா?
இல்லையா? சரி.
சரி,
எனக்கு நாளை எக்ஸாம், போர்டு எக்ஸாம்.
எப்படி?
நான் பாருங்க எப்படி.
ம்.
சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
வேணா சொல்லிட்டேன் நான், உட்காரு படியேனா. இல்லை, நான் இங்கிலீஷ் ஈஸியாக இருக்கா அவளுக்கு படிச்சாச்சா?
இல்ல இங்கிலீஷ் எக்ஸாம்னாலே நான் வந்திருக்கேன், ஈஸி இருக்கு. ஆனா கிராமர்ஸ் எல்லாம் இப்ப நைட்டுக்கு போய் படிக்கணும்.
ம்.
நைட்டு போய் படிக்கணுமா?
ஆமா,
சரி ஓகே, நம்ம கடைக்கு போயிட்டு காட்டுவோம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
ஓகே.
இது என்னுடைய நானி வீடு.
இது உள்ள போனீங்கன்னா கரிஷ்மாவோட நானி அம்மாவோட அம்மா வீடு இருக்குது.
இங்கே இருக்கா, உள்ள இருக்கா. அங்கே ஒரு டேங்க். நானி அம்மா வீடு.
குழந்தையோட மாமியார் வீடு இங்கே தான் இருக்குது.
ஆமா, இங்கதான் இருக்கு.
ஆமாம், அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை ஆகிப்போச்சா, அதெல்லாம் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
சண்டே சண்டை,
சண்டே.
சண்டே
அதனால் அவங்க போக மாட்டாங்க. அதனால் ரோட்ல இருந்து மட்டும் பார்த்துக்கிறாங்க.
அவளுக்கு தெரியாது என்ன சண்டேனா சண்டே என்ன நினைச்சிருக்கா.
ஃபைட்டு.
ஃபைட்டு.
அதனால் ரோட்ல இருந்து மட்டும் பார்த்துக்குருவாங்க.
சண்டேன்னா ஃபைட்டு. ரெண்டு பேரும்.
சண்டே சண்டே.
Sunday Monday Sunday Monday.
ஆமாம், அதனால் போக மாட்டாங்க.
Fight sir. Okay, அங்கே க்ளீனாக இருக்கா?
so ரோடு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சூரத்கல் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃப்ரீயாக இருக்கு.
ஒரு டோல் இருக்குது, ஒரு டோல் இருக்குது கரிஷ்மா.
கோயம்புத்தூர் போயிடலாமா?
டோலில் காசு இருக்கான்னு செக் பண்ணணும். வீடியோ கட் பண்ணு.
சரி. வந்துச்சு. நாங்கள் கடைக்கு வந்தோம். கடை வந்துச்சு. பராக் ஃபேப்ரிக்.
பராக் ஃபேப்ரிக்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம். பராக் ஃபேப்ரிக்ஸு உள்ளே போமா, போமா, உள்ளே போய் பார்ப்போம். மைக்கெலாம் வேணாம். இந்த சேலையோட பண்டல் மாதிரிங்க, வேணும்னா கட் பண்ணி கொடுப்பாங்க.
3 मीटर की 750 है।
वो क्या बनाना?
ये भी साड़ी है क्या? ये क्या है? ऐसा ऊपर नीचे आता है नहीं ना?
वो नहीं, इसमें दूसरा। ये 220 मीटर।
இந்த மாதிரியான சேலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பண்டல் பண்டலாக வருது. இதை அப்படியே கட் பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கு எந்த மாதிரியான சேலை வேணுமோ விலை கம்மியில் கிடைக்கும். சரி, இவங்களாம் என்ன எடுக்காங்கன்றத பார்க்கலாம்.
ये भी साड़ी नहीं है ना,
स्टार्टिंग का देखो, स्टार्टिंग अच्छी
वो
ஒயிட் ஒயிட்டு காட்டு.
स्टार्टिंग का जो है ना, वो उसमें क्वालिटी भी अच्छा है और विद डबल विथ का
वो नहीं, नीचे वो।
ஓடிச்சு அது.
नीचे आएगा, नीचे नीचे ये पल्लू।
ஆ, உல்ட்டா தான்.
इसको थोड़ा क्या करना मालूम, थोड़ा ये वाला ये लेके, लेस लेके ये साइड से थोड़ा इधर थोड़ा अगर अच्छा हुआ ये।
ஒயிட்டு நல்லா இருக்கு கலர்.
बहुत सारे ऑप्शन।
साड़ी अच्छा है, तुझे सूट होता नहीं।
इस पे प्लेन में अच्छा रहेगा स्टार्टिंग।
नहीं, इसमें लेंगे ना कपड़ा।
या फिर इसका ही ब्लाउज बना।
हाँ, इसके ब्लाउज बना।
इतना ऊपर का जो है ना, इसका वो बॉडी बना दो, उसका स्लीव्स बना दो, बॉर्डर आता है।
फर्स्ट इसमें वो वेलवेट है वो।
साथ में रखो।
साथ में ही रखो।
साथ में।
बाद में देखे तो कितना।
ஜிக் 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 லைட்டிங். இந்த சாரியும் பார்த்துருக்கோம். சேலை கோல்டன். எந்த சேலை வாங்கியிருப்பாங்க கரிஷ்மா? நான் நிறையா சேலை காமிச்சிருக்கேன். அதில் எது கரிஷ்மா வாங்கியிருப்பாங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எது வாங்கியிருக்காங்கன்றதை நாங்கள் வந்து கட்டும் போது காட்டுவோம்.
எந்த சாரி நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸ்
கமெண்ட் பண்ணட்டும், ஓகேவா? வாங்கி வச்சேன். கரிஷ்மாவுக்கு மட்டும் 7605 ரூபாய்க்கு பில் போட்டிருக்கோம். என்ன வாங்கியிருக்கோம் அப்புறம் காட்டுறோம்.
ठीक है।
இது வந்து ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்தாங்க, தஸ்பி.
गिफ्ट दिए।
தஸ்பி கையில் விரலில் கட்டிக்கலாம்.
हमारा वीडियो आएंगे इंस्टाग्राम में, यूट्यूब में।
வாங்கிட்டோம். இந்த கடையில் 7600 ரூபாய்க்கு கரிஷ்மாவுக்கு மட்டும் வாங்கியிருக்கோம். ஓகேவா? மெஹக் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. தொழுவ போயிட்டு வந்து இன்றைக்கி ஜும்மா. இமான் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தான். நானும் இமானும் தொழுதுட்டு வரோம். ஓகே.
सलाम अलैकुम बोलना।
சலாம் அலைக்கும்.
सलाम अलैकुम।
गट्टी पकड़, सामने पकड़।
என்னம்மா, பரீட்சைக்கு கிளம்பிட்டியா?
ஆமா.
பரீட்சைக்கு கிளம்புற, படிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டு வா. முட்டை சாப்பிட்டுட்டு போ, நல்லா எக்ஸாம் எழுதிட்டு வா. எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு முடிஞ்ச உடனே நோன்பு வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? நீ வந்து காரணம் இல்லாமலாம் நோன்பு விடலாம் விடல. ஏன்னா வெயில் காலத்தில் பரீட்சை எழுத, அது போர்டு எக்ஸாமு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 10 கிலோமீட்ரு தூரம் போய் எழுதிட்டு வரணும்.
ஆமா. ஆமா, அங்கே சன்லைட் பஸ்ல போனா அங்கே நடந்து.
பஸ்ஸில் பயணம் போகணும். நான் விட்டுட்டு வரேன், வரும்போது பஸ்ஸில் வா. நேற்று வீடியோ வந்து நான் துணிமணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க தூங்கிட்டோம். அதனால் அடுத்த நாள் இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறோம். இப்போ மேற்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. மேற்கை வந்து ஸ்கூலில் விட நான் தான் போகிறேன். இன்றைக்கி நவா விட போக மாட்டேன். ஏன்னா மேற்கு எக்ஸாம் இருக்கும்போது மேற்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். மேற்கு இல்லாதப்போ நபா விடுவேன். இன்றைக்கி நபா பஸ்ஸில் போவோம். நீ என்னம்மா
தூக்கம் இருக்கு.
இதையே சொல்லிக்கிட்டு எப்போ பாரு தூக்கம் தூக்கம்னுக்கிட்டு. ஆ எங்க நபா பாத்ரூமில் இருக்குது. நபாவுக்கு வந்து தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
பில்லி
எங்கள் வீட்டு பூனை
ஏய், அட ஒன்றும் சாப்பிட மாட்டேன். பாதி தான் தோசை சாப்பிட்டா அவ்வளோ போயிடும் வெளியே.
பாதி தோசை சுட்டு போயிடுமா? உன்னைய மாதிரியே வளர்க்குற அந்த பூனையும்.
ஒன்றும் சாப்பிட, சிக்கன் சாப்பிட மாட்டேன், ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டேன், ஒன்றுமே சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடாம போயிடும். தண்ணி போட்டிருக்கேன், மோட்ரு நிறைஞ்சிருச்சான்னு பார்த்தியா இல்லையா? இதில் ஃபுல்லாகி மேலே ஏறும். பம்பு போட்டு மேலே ஏற்றுறோம்.
நிறைய குப்பை இருக்கு அங்கங்கே குப்பை இருக்கு.
அன்னைக்கு புயல் காற்று அடிச்சிச்சுல, அந்த புயல் காற்றுல வந்த இலைகள், அந்த மர இலைகள் ஃபுல்லாக இங்கே வந்து கீழே வந்துருச்சு. இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். சீக்கிரம் கிளம்பு மேக்கு, கொஞ்சம் ஸ்கூலில் போய் விட்டு வரேன். பப்பாளி பிடுங்க போகிறோம். பப்பாளி
எங்கே இருக்கு?
அந்த மரத்தில் இருக்கான். 2 மரம் இருக்குது எங்கள் வீட்டில். இதில் ரெண்டாவது மரத்து, இந்த மரத்தோட பப்பாளி வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்.
நீட்டா நல்லா இருக்கு.
ஒரு பழம் வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அது வந்து எந்த பழம்?
அதான் அதான் அங்கே
இந்த பழம். நீ பிடுங்குறியா? அப்படியே தூக்கி திருவி இழுக்கணும்.
இதா
ஆமாம். ஆ கீழே விட்றாதா. சூப்பர், காட்டு. அருமையான பப்பாளிங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பப்பாளி.
ஆமா.
அது கையை கழுவிக்குமா? வேறு இல்லை, வேறு இன்னும் 2-3 நாள் ஆகும். இந்த மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பப்பாளி இருக்குன்னு.
அதெல்லாம் கிரீன் எல்லோ ஆகணும்.
செம்மையாக இருக்குது. எல்லாம் ஆனதுக்கப்புறம் இருக்கும். இந்த பப்பாளி சாப்பிட்ணும்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டி தரோம். என்ன மேக்கு? சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு பரீட்சைக்கு. நீ கிளம்பு, நான் உன்னை இப்போ விட்டுட்டு வரேன். ஓகே. இந்த பக்கம் இன்னும் நாங்கள் சிமெண்ட்டு பூசலைங்க. மற்ற 3 பக்கம் பூசிட்டோம். இந்த பக்கம் பூசுகிற வேலை ஒன்று பாக்கியாக இருக்குது. எந்திரிச்ச உடனே பண்ணுற வேலையை பாருங்கள். டேய், அம்மா மாதிரியே வராதடா. டேய் டேய், எதுக்கு இப்போ அவுத்து போட்டிருக்க? வேணாமா அது? ஏன் ரொம்ப வருதா? அதனால தூக்கி போட்டேன். முதல்ல அந்த டப்பா கட்டி வச்சுருந்தான் சவுண்டு வரணும்னு. இப்போ அது வேணாமா? காலையில் எந்திரிச்சிங்கன்னா பல்ல விளக்கிட்டு டீயை கீயை குடிச்சிட்டு எதையாவது தின்னுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை பாடுறா. ஏன்டா அப்படி பண்ணுற? கையை கையை வெட்டிக்காதா, பத்திரமா. நான் வெட்டி தரவா? வெட்டிட்டியா? வா. ஹே, இன்னைக்கு உடனே விட மாட்டேன். நீ பஸ்ஸில் போ. உங்கள் அக்காளுக்கு பரிச்சை, அவள் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஓகேவா? உனக்கெல்லாம் கிடையாது. தோசையை தின்னுட்டு போ. நோம்பு வைக்கிறதுல ஒன்றும் இல்லை. பொழுதன்னைக்கு திங்கிறதே வேலையாக போச்சு.
நாளைக்கு வைக்கிறேன் நான்.
நாளைந்து வைக்கலாமா உனக்கு? சரி, ஓகே. இவ வந்து வெறும் சேலையாக பார்த்துட்டு இருக்கு கரிஷ்மா. பெருநா வருதுனால, பெருநா இருக்குது, கல்யாணம் இருக்குது.
ஒயிட் சாரி இது.
இந்த மாதிரி தான் வாங்கணும் கரிஷ்மா. இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம். எல்லா சாரி தான் வருது எனக்கு.
அது இன்ஸ்டா ஃபீட் அப்படி.
இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் தெரியாது.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு பஸ்ஸில் போ. ஏ, புள்ள வந்திருக்கு பாருப்பா, இமான் புள்ள. இமான் பிள்ளைக்கு தோசை கொடுமா.
இமானுக்கு அந்த சைக்கிளுக்கு நீங்கள் அது அவனுக்கு கிரிக்கிரி ஆயிருமா.
அதை கழட்டிட்டான். அவனே எடுத்துட்டான். அவனுக்கு தோசை சுட்டு விடு சீக்கிரம்.
நபா, நீனு அப்பா கிட்டே போ. அங்கே மேலே வரைக்கும் போ. ஆ, அங்கே பஸ் கிடைக்கும்ல, அங்கே வரைக்கும் போ.
நபா வந்து மேலே பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு மெஹக்கை வந்து போர்டு எக்ஸாம் 10 கிலோமீட்டர் தூரம், அங்கே போய் விட்டுட்டோம். வேறு ஸ்கூலில் வைப்பாங்கல்ல. வாங்க வாங்க சீக்கிரம்.
ரோட்லேயே இருக்கா உள்ளே இருக்கா கிளாஸு? ஸ்கூலு காலேஜ் ரோட்லேயே இருக்கா உள்ளே இருக்கா? உள்ளே போகணுமா?
காட்டுறேன், வீடியோவில் காட்டுறேன் பாரு.
ஓகே, பாருங்க. மெஹக், எல்லாம் எடுத்தியலா ஹால் டிக்கெட்?
பென்னு பென்சில் எல்லாமே இருக்கலா? இங்கு இருக்கு அதில். நேற்று முந்தா நேற்று போனது அதில் இங்கே இல்லையா ஒரு பென்னில். ஓகே.
வச்சுட்டீங்களா காலா? மொபைல் கொடுங்க.
புர்க்கா கரெக்டாக பண்ணு முன்னாடி.
பாய் பாய் அம்மா பாய்.
ஓகே பாய்.
ஓட பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு.
நீ இறங்குமா.
நான்
இறங்கு.
எதுக்கு?
அப்படியே இறங்கிட்டாரு.
ஆ.
இதான் நபாவோட பஸ் ஸ்டாண்டு. போய் இல்லை நபா.
போ.
பார்த்து போ, 10 ரூபா காசு பார்த்துருக்கியா? வரதுக்கு இருக்கா? எவ்வளோ இருக்கு? ஆ, போதுங்களா?
போதும், பாய்.
டாட்டா. நபா விட்டாச்சுங்க. இப்போ மேக்கப் ஸ்கூலில் விட்டுட்டு மேக் எக்ஸாம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த ஸ்கூலில் தான் மேக் எக்ஸாம், அப்படி தானே மேக்கு?
ஆமாம்.
இங்கே இல்லாட்டி வரும், அந்த பக்கம் வருமா?
ஆ.
ரோல் டெய்லி வந்து வேறு வேறு இடத்துல வருது.
ஆமாம்.
சரி ஓகே. என்ன நல்லா படிச்சிட்டியா?
ஆ, படிச்சுட்டேன்.
என்ன எக்ஸாமு?
இங்கிலீஷ், அது ஈஸி.
ஈஸியா? சரி ஓகே, டாட்டா சொல்லிடு எல்லாத்துக்கும்.
ஓகே பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே பாய்.
பாய்.
போ, பார்த்து கிராஸ் பண்ணு. மேக் எக்ஸாம் எழுத போதுங்க. நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வரட்டும். வரும்போது பஸ்ஸில் வந்துடும். பைசா ஆகி ஆனேக்கோ. Okay bye.